This video sponsored by SBO Digital Marketing, online job, part-time job, work from home.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
உருமாறியே எங்கள் கண்கண்ட பண்ணாரி தாயே, உன் அருளால் நல்லது நடக்க அருள் புரிய வேண்டும் நீயே.
வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி, வழிகாட்டி போராளே முன்னாடி, ஊருதானம் திரண்டதவ பின்னாடி. வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி, வழிகாட்டி போராளே முன்னாடி, ஊருதானம் திரண்டதவ பின்னாடி. நடபோடும் அழக பாரு, நல்லது செய்ய வந்த கூறு, நினைச்சத முடிச்சு தரும் தாயி, நீலி சூழி மகமாயி. வெற்றி நட போடுறாளே பண்ணாரி, அட வீர நட போடுறாளே பண்ணாரி, ரீ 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 பண்ணாரி, ஆகி மாகி மகமாயி, ரீ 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 பண்ணாரி, ஆகி மாகி மகமாயி. மாரியாயி அவளோட மகத்துவம், மக்களுக்கு செய்ய வந்த மருத்துவம், யானை மேல ஏறி வரும் தேவி, தீய சேனைகளை அழிக்க வந்த காளி. சத்தியமங்கல காடு, சத்திய தேவி வாழும் வீடு, அவள் விழியை திறக்கின்ற போது புது வழிகள் பிறக்குமே பாரு. ரீ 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 பண்ணாரி, ஆகி மாகி மகமாயி, ரீ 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 பண்ணாரி பண்ணாரி.
தெரியாது.
அங்காரி ஓங்காரி ஆயிரங்க நீங்காரி, ஆத்தாடி மகமாயி அம்பாடி எம்பாடி, நீ தாண்டி வெக்காரி நீயே திருத்தூரி, கருமாரி உருமாறி கண்கண்ட பண்ணாரி.
நல்லா கோயில் மாடு.
இங்க இருக்கு ஒரு சிறுத்தை மேலே நிக்குது.